ஸோ இன்னைக்கு வந்து ஜிஆர்டி ஜுவல்லரியோட கோல்டு சீட்டு ஸ்கீம் தான் பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பாக அதில் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நகை எடுத்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடிச்சிருக்கும். ஸோ நீங்க எப்படி எடுக்கணுங்கிறத இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஜிஆர்டியில் வந்துட்டு எத்தனை ஸ்கீம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இப்போ இருக்குது. ஸோ அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நிறைய பேர் இன்னுமே ஜிஆர்டியில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஸ்கீம். அது என்னன்னு தெரியாமே பழைய ஸ்கீம்ல எல்லாம் வந்துட்டு ஆன்லைன் மூலமா போடுறாங்க. Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஜிஆர்டி ஜுவல்லரியோட கோல்டு சீட்டு ஸ்கீம் தான் பார்க்க போறோம். ஸோ ஜிஆர்டியில் நகை சீட்டு போடலாமா வேண்டாமா, லாபமா நஷ்டமா, ஸோ அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரியோட ஸ்கீம் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு அது வேணும்னா நீங்க அதையும் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்பயுமே பேசிக்கா நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். பேசிக்கா நம்ம நகை சீட்டு போடுறோம் அப்படின்னா அந்த நகைக்கடையோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு தான் நம்ம போடணும். அதை யூடியூப்ல நீங்க பாக்குறீங்கன்னா அதுல சொல்ற அந்த என்ன வேஸ்டேஜை பத்தி தான் நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியும். வேஸ்டேஜ் எப்படி போடுறாங்க, என்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி ஆஃபர் அப்படிங்கறத வேணும்னா நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணி அதை பார்த்துக்க முடியும். ஆனா நீங்க நேர்ல போய் விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த கடையோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். என்ன ஒரு விஷயம் நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். இப்ப நான் ஒரு வீடியோ வந்து ஜிஆர்டி பத்தி சொல்றேன்னா அவங்க வந்து வேஸ்டேஜ் எப்படி போடுவாங்க, அதுல வந்து நிறைய வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கிளியரா வந்துட்டு நம்ம சொல்ல முடியும். அதுதான் வந்துட்டு யூடியூப்ல பண்ண முடியும் ஒரு விஷயம். ஆனா நீங்க கடையை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸா எல்லாமே பாத்துக்கணும் அப்படின்னா நீங்க நேரா தான் போகணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா ஆன்லைன்ல நகை சீட்டு போடாதீங்க. கடைக்கு போங்க, கடையை விசிட் பண்ணி பார்த்துட்டு அந்த கடை நம்பிக்கையான கடையா, எந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க அப்படின்னு விசாரிச்சுக்கோங்க. ஸோ நான் யூடியூப்ல சொன்ன ஆஃபர்ஸும் அங்க கடையில சொன்ன ஆஃபர்ஸும் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலெக்ஷன்ஸ் மெயினா நீங்க போக சொல்றதுக்கு காரணமே உங்களை போக சொல்றதுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நகை சீட்டு போடலாமா வேண்டாமான்றதை டிசைட் பண்ணணும். நீங்க ஆன்லைன்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க இருக்க கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபைவா இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாயிரும், கடமைக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து கடமைக்கு எடுக்கிறதுக்காக நகை சீட்டு போடல, மனசார நிம்மதியா திருப்தியா நமக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காசு கஷ்டப்பட்டு சேர்த்து போடுறோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஏதோ நகை சேர்ந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி இஷ்டமே இல்லாத மாதிரி ஒரு விஷயம் செய்யக்கூடாது. இது வந்து துணிக்கடை கிடையாது. இந்த வருஷம் எடுத்தது பிடிக்கல அப்படின்றதுக்காக அடுத்த வருஷம் எடுத்துக்கிற போறோம் அப்படிங்கிறது ஆஹ் பண்ண முடியாத ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸோ நம்ம என்ன சொன்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்க நகை சீட்டு போடுங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கிற கடையா போங்க. அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜும் கம்மியா இருக்கும், நல்லா ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியா நம்ம வந்துட்டு எடுக்கும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுக்கிற நகையும் வெயிட்டா எடுங்க. ஸோ எந்த நகையா இருந்தாலுமே வெயிட்டா தான் இருக்கணும். நான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொருளா எடுத்து வைங்க, ரொம்ப நல்லது. குட்டி குட்டியா எடுத்துட்டு திரும்ப நீங்க வந்துட்டு ஏன்னா குட்டி குட்டியா எடுக்கிறோம்ல, அவ்வளோத்துக்கும் நம்மளோட அமௌண்ட் லாஸ் ஆயிருக்கு. ஸோ குட்டி குட்டியா எவ்வளவு தூரம் நீங்க எடுத்து வைக்கிறீங்களோ அவ்வளோ குட்டி, ஏன்னா குட்டியான பொருளுக்கு தான் அதிக வேஸ்டேஜே போடுவாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஸோ அதனால சின்ன சின்னதா எடுக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிட்டு பெரிய பெரிய பொருளா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெயிட்லெஸ் பொருளா எடுக்காதீங்க. தயவு செய்து வெயிட்லெஸ்ஸா எடுக்காதீங்க. இப்போ வந்து ஒரு கிராம்ல செயின் இருக்கு, அரை கிராம்ல மோதிரம் இருக்கு, மில்லி கிராம்ல வந்துட்டு மோதிரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கடைகள்ல போடுறாங்க. ஸோ அதை எடுத்து நீங்க எவ்வளவு நாள் யூஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க? அது எல்லாமே காசு போட்டு தான் எடுக்கிறோம். அதை எடுத்து யூஸ் பண்ணணும்ல, லைஃப் லாங் நம்ம கூட வரணும்ல. அப்படிங்கிற பட்சத்துல அந்த காலத்துல எல்லாம் பாரம்பரியமா வச்சு கொடுக்குற நகைகள்லாம் நிறையவே இன்னும் இருக்கு. சோ அப்படிப்பட்ட நகைகள்லாம் இருக்கும்போது அதை வந்து எப்படி வெயிட்டா எடுத்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஆனா இப்ப எடுக்கிற நகையை ஒரு ஒரு நாள் கூட வச்சிருக்க முடியாது. அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வெயிட் கம்மியா எடுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. தயவு செய்து நல்லா வெயிட்டா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி, குட்டியா இருந்தாலும் வெயிட்டா இருக்கணும். சோ அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. நம்ம வீட்டுல எப்பயுமே அப்படிதான் எடுப்போம். சோ அதை நான் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். தயவு செய்து வெயிட்டான பொருளா எடுங்க. இல்ல அரை பவுன் தான் இருக்கு, அதுல ஆனா பார்வையா எடுக்கணும், நான் அவ்வளவுதான் சேர்த்திருக்கேன், நாலு கிராம் தான் சேர்த்திருக்கேன், ஆனா எனக்கு பார்வையா போடணும் அப்படி இருக்கிறவங்க, அப்படி ஆசை இருக்கிறவங்க அதை எடுத்து நீங்க எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா பத்திரமா வியர் பண்ணிட்டு போட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து நீங்க உடனே கழட்டி வச்சிடணும். ரெகுலர் யூஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கே பண்ணிக்காதீங்க. ரெகுலர் யூஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்க பொருளை எடுத்து வச்சாதான் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல வந்துட்டு தாங்கும். இப்ப நான் போட்டுக்க கழுத்துல போட்டுக்க செயின்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் கிட்ட ஆக போகுது. ஏழு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா பிறக்கும் போது எடுத்தேன், ரெண்டாவது பொண்ணு பிறக்கும் போது எடுத்தேன். ஸோ அப்படியே தான் போட்டே தான் இருக்கேன். கழுத்துல போட்ட மாதிரி தான் இருக்கு. இன்ன வரையும் நான் கழட்டல, அதை அடகும் வைக்கல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா அது நாலு சவரன் தான், ஆனா நல்லா பார்வையா இருக்கும். அஞ்சு சவரன் ஆறு சவரன் தான் கேட்பாங்க. ஸோ ஆனா வந்து நல்லா பார்வையா தான் இருக்கும். ஸோ வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஷார்ட் ஆக்கிட்டேன். ரொம்ப லாங்கா எடுக்காம அதை ஷார்ட் ஆக்கிட்டேன். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ வெயிட்டாகவும் இருக்கும், ஷார்ட்டாகவும் இருக்கும், தொய்வு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அப்படி எடுத்தேன். அதே மாதிரி எனக்கு வந்துட்டு நான் நினைச்ச லாங் வந்து வந்துருச்சு. நான் போட்டு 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 அந்த லாங் வந்துருச்சு. ஸோ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அந்த செயின் வந்துட்டு நெளியுது. நெளியுதுன்னா அந்த அது அது வேற மாதிரி இருக்கு. ஸோ அதை போடுறப்ப நான் உங்ககிட்ட அதை ஷேர். ஜிஆர்டியில் வந்துட்டு நகை சீட்டுக்கு போடுறதுக்கு முன்னாடி அதோட ஸ்கீம் details தான் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கிற கடையாக சூஸ் பண்ணுங்க. அது ரொம்பவே நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நகை சீட்டு போட்டுருவீங்க, மந்த்லி மந்த்லி பே பண்ண முடியாமல் நேரில் போய் கட்டுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன் மெயினாக நான்லாம் ஃபஸ்ட்டு சீட்டு போடும்போது மாதம் மாதம் போய் பே பண்ணணும், ஆன்லைன் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டு சீட்டாக நாங்கள் இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு போ போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டும் ஒரு ஐநூறுரூபா சீட்டும் போடவே இல்லை. இந்த மாதிரி மாதம் மாதம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நகை எடுக்கும்போது சீட்டு போடுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு பேசுவாங்க, அங்கே உள்ள சேல்ஸ்மேன்ஸே பேசுவாங்க, போடுங்க நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்க, நாங்களே வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு தேவை நகை சீட்டு போட வச்சிருவாங்க, அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி கிடைக்கும். ஆனால் நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டாங்க, வரேன்னு வாங்க வரவும் மாட்டாங்க. அப்படியே என்ன ஆகும், அந்த சீட்டை வந்துட்டு கண்டினியூ பண்ண மாட்டோம், நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு போயிட்டு நகையும் எடுக்க மாட்டோம், அது அப்படியே போயிடும். அந்த மாதிரி எனக்கு ரெண்டு மூணு இது போயிடுச்சு.
ஒரு சின்ன கடையில் ஒன்று போட்டோம், ஒரு ரெண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடைகளில் போட்டோம், அப்படியே போயிடுச்சு. அப்புறம் ஆன்லைன்லன்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்புறம் தான் நாங்கள் போட ஆரம்பிச்சு அதில் நகை எடுக்க விட்டிருந்தா ரொம்ப நகை சீட்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரவே ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நகை சீட்டு போடுறது. மாதம் மாதம் போய் கட்டுறதுங்கிறது ரொம்பவே ஒரு ரிஸ்க்கான விஷயம். அந்த டைமில் நமக்கு காசு கிடைக்கும், ஆனால் சீட்டு போய் கட்டணும்னு நினச்சிட்டே இருப்போம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு செலவு செலவு பண்ணிடுவோம். அப்புறம் அந்த மாதம் சீட்டே கட்ட மாட்டோம். அப்போ அடுத்த மாதம் அந்த இதுக்கு சேர்த்து போட்டு கட்டுற மாதிரி ஒரு பிளான் இருக்கும், பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நகை சீட்டில் மெயினாக அதுவும் கேட்டுக்கோங்க, ஆன்லைனில் பே பண்ணிக்கலாமா, அதே மாதிரி ஆப்பில் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆப்பை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் அவங்க இதுல இருந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போகவே போகாது, அது ஒரு ரிஸ்க் இருக்கும். நம்ம அதை போய் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீட்டெயில் இருக்கும். அதுக்கு பதிலாக ஆல்ட்ரேஷனாக நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சால் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு, அதாவது WhatsApp number plus Google Pay, PhonePe number இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் வாங்கிக்கோங்க. அதில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நமக்கு வாட்ஸ்அப்லேயே அதை அப்டேட் பண்ணிட்டு நமக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ நான் இது வரைக்கும் நகை சீட்டு போட்டு இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆப்பில் போயிட்டு பே பண்ணுறது ரொம்பவே ரிஸ்க்காக இருந்துச்சு, பேமெண்ட் போக மாட்டேங்குது மெயினாக. அதனால நான் என்ன பண்ணேன்னா அவங்க கிட்ட வந்துட்டு கூகுள் பே, ஃபோன்பே அவங்களுக்குன்னு எப்படியும் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும்ல, அந்த இது வாங்கிட்டேன். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன்பேலேயும் இருக்குது, கூகுள் பேலேயும் இருக்குது. ஸோ ஒன்று கூகுள் பேல அனுப்புவேன், இல்லைனா ஃபோன்பேல அனுப்புவேன். ரெண்டுலேயுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்போயே உடனே வந்துட்டு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவேன். சென்ட் பண்ணிவிட்டு அந்த டேட் போட்டுருவேன். ஒன் கிராம் ரேட்டு நான் என்னைக்கு வந்துட்டு அமௌண்ட்டு போட்டேனோ அந்த அமௌண்ட்டையும் மென்ஷன் பண்ணிடுவேன். என்னோட வந்துட்டு புக் நம்பரு இப்போ three five three six, three five three ஒன்று அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா புக்கோட நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். அந்த நம்பரை நான் எப்பயுமே ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அந்த புக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நகை சீட்டு போட்டுறனோ போட்ட அன்னைக்கு அந்த புக்கில் வந்து நம்பர் கொடுத்துருவாங்க நமக்குன்னு சொல்லிட்டு, இந்த புக்குக்கு ஒரு என்ட்ரி நம்பர்னு சொல்லிட்டு அந்த நம்பரை நான் ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். ஸோ அதை எடுத்து அந்த நம்பரு ஒரு கிராம் கோல்டு ரேட்டு ப்ளஸ் வந்துட்டு அன்னைக்கு டேட்டு இதை மூணையும் போட்டு நான் உடனே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவேன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஸோ இப்படி அனுப்புறதுனால நம்ம இன்னொரு நாள் வந்து அவங்க என்ட்ரி பண்ணாமல் இருந்தாலும் நம்ம என்னைக்கு அனுப்பணுங்கிறதையும் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு கிராம் ரேட் என்னைக்குன்றதை நமக்கு கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ அதனால இதெல்லாம் மெயினாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இது சம் இப்போ வந்துட்டு நான் அன்னைக்கு பத்தாயிரரூபா பே பண்ணியிருக்கேன், ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்துட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபது இருக்கும்போது தான் பார்த்துருக்காங்க என்னோட வாட்ஸ்அப்பே. டக்குன்னு அவசரத்தில் மேபி அவங்க தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம், இன்னைக்கு தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி போட்டாங்கன்னா நம்ம பேச முடியும். நான் என்னைக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க, அதில் கோல்டு ரேட்டு ஒன் கிராம் என்ன போட்டிருக்கேங்கிறத பாருங்க, அப்போ நீங்கள் எனக்கு கிராம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வரணும், நீங்கள் கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நான் பேச முடியும். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி எனக்கு வந்து பழசு பழைய நகை சீட்டுல எல்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணி அந்த மாதிரி மாற்றி வைக்கிறேன் நான். ஸோ அதனால தான் இவ்வளோ தெளிவாக இருந்தால் தான் சில சில விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம ஏமாறாமல் இருக்க முடியும். ஜிஆர்டியில் வந்துட்டு எத்தனை ஸ்கீம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இப்போ இருக்குது. ஸோ அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நிறைய பேர் இன்னுமே ஜிஆர்டியில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஸ்கீமு. அது என்னன்னு தெரியாமே பழைய ஸ்கீம்ல எல்லாம் வந்துட்டு ஆன்லைன் மூலமாக போடுறாங்க. ஸோ அதை பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்கீம் என்ன சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போங்க. பழைய ஸ்கீமும் இருக்குது. ஸோ பழைய ஸ்கீமும் இருக்குது, இப்போ நியூவாக அப்டேட் ஆன ஸ்கீமும் இருக்குது. அதே மாதிரி தான் லலிதாலையும் வந்து பழைய ஸ்கீமும் இருக்குது, நியூ அப்டேட்டட் ஸ்கீமும் இருக்குது. ஸோ நியூ அப்டேட்டட்ல வந்துட்டு நல்லாவே ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க லலிதால எல்லாம் பார்த்தீங்கன்னா. ஜிஆர்டிலையும் அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பழைய ஸ்கீம் வந்துட்டு சாரி புது ஸ்கீம் மாத்திருக்கதே தெரியாம பழைய ஸ்கீம்லயே ஆன்லைன் மூலமா வந்துட்டு சீட்டு கட்டுறது, ஜிஆர்டில எப்பயுமே கலெக்ஷன்ஸ் இருக்கும் அதனால போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஸ்கீமே போடுறது, அந்த மாதிரி விஷயம் பண்ணிருக்காங்க. அது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க அந்த மாதிரி பண்ணி, ஆனால் என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னா அது பண்ணியாச்சு. நம்ம ஒரு டைம் ஒரு சீட்டை வந்து செலக்ட் பண்ணி போட்டுட்டோம்னா கண்டினியூவா அதான் கட்டணும், கூடாலாம் மாற்ற முடியாது. அது வந்து அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லயே அந்த இதில் வச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வேற வழி இல்லை, அந்த சீட்டை கண்டினியூ பண்ணி கட்டி தான் ஆகணும். ஸோ அதனால தெரிஞ்சுட்டு போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நம்ம ஏமாந்துடக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஈஸியா வந்து அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு தான் அதோடது வந்து தெரியும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அமௌண்ட்டை கட்டுறோம். ஈஸியா யாருமே கட்ட போறது கிடையாது. ஏன்னா நம்மளால வந்துட்டு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கையில காசு இருக்குன்னா போய் டேரெக்டா எடுக்கிறதுக்கான வசதி கிடையாது. அப்ப நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கட்டி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்கீமை வந்துட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சு நல்ல ஸ்கீமா எப்படி இருக்கு, நல்ல ஆஃபர் எங்க கொடுக்குறாங்க, வேஸ்டேஜ் எங்க நல்லா கொடுக்குறாங்க, கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் விசாரிச்சு டே பார்த்து நம்ம போடும்போது அதுல ஏமாந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்துட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுன்னா அது ரொம்பவே வலிக்கும், ரொம்ப ரொம்ப வலிக்கும். அது வந்து ஞாபகம் இருந்துட்டே இருக்கும். ஸோ எப்படி வந்து லைஃப்ல ஒரு ஏமாற்றத்தை வந்து மறக்கவே முடியாது, அதே மாதிரிதான் இதுவும் என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். அடிக்கடி அந்த மாதிரி பண்றது அசால்ட், நம்ம அசால்ட்டுனால சில விஷயங்கள் நடக்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எனக்கு ரெண்டு விஷயம் அந்த மாதிரி இருக்கு. ஒரு ரெண்டு பவுன் நெக்லஸ் எடுத்தது வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அவசரப்பட்டு எடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமௌண்ட்ல ஃபர்ஸ்ட் நான் வந்து பாத்தீங்கன்னா இது போட்டு நகைசீட்டு போட்டுட்டு இருந்தேன், அந்த போனஸ் கிடைக்கிறத வச்சு. ஸோ அதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு டிசப்பாயிண்டட் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதை அப்படியே நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக புரிஞ்சுட்டேன். பட் அந்த ரெண்டு பவுன் எடுத்தது இப்போ எனக்கு செட்டாக இருக்குது. அந்த கேரளா மாடலுக்கு எடுத்தது ரெண்டு பவுன் நெக்லஸ் நான் அதில் இதை அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா அது கொஞ்சம் எனக்கு ரெண்டு பவுன் எடுத்ததை விட இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பவுன் போட்டு மூணு பவுனாக நல்லா வெயிட்டாக எடுத்துருக்கலாமோ, ரொம்ப பெண்டாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அது என்னன்றதை நான் இதில் காட்டுறேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த இது மாதிரி ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஸ்கீம் டீட்டெயில் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் லெவன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு தான், ஃப்ளெக்ஸிலாம் கிடையாது. இது வந்து லெவன் மந்த் ஸ்கீமு ஆரம்பம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீம் இந்த நியூ கோல்டன் லெவன் வந்துட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கட்டிகிட்டே வரணும். ஐயாயிரம் ரூபாய் தான் வர வைப்பாங்க, அமௌண்ட்டாக தான் வர வைப்பாங்க, வெயிட் வர வைக்க மாட்டாங்க.
லெவன் மந்த் கட்டணும். லெவன் மந்த் நீங்கள் கட்டினீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கட்டியிருப்பீங்க. இது ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டு, இப்போ இன்னைக்கு இந்த மாதம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா லெவன் மந்த் கழிச்சு கோல்டு ரேட் ஒரு கிராம் வந்துட்டு ஏழாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஏழாயிரம் ரூபாய் ரேட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எவ்வளோ கிராம் வருதோ அந்த கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இது வந்து பெரிய பெரிய லாஸ்ல தான் போய் முடியும். இந்த மாதிரி ஒரு நகைசீட்டு ஸ்கீமை நீங்கள் போடவே போடாதீங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். நான் பீமால வந்து நகைசீட்டு போட்டிருந்தேன். அதாவது அந்த பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அமௌண்ட் பேஸ்ல போட்டேன். ஸோ மாசம் மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்றப்போ எனக்கு வந்துட்டு இப்போ முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கட்டிகிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு போனஸ் அங்கே கிடைச்சிச்சு, வேஸ்டேஜ் கிடையாது. அப்போ முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கட்டினா முப்பத்தஞ்சாயிரம் மாதம் கட்டும்போது எனக்கு லாஸ்ட்டு முப்பத்தஞ்சாயிரம் வந்துட்டு போனஸாக கிடைக்கும். ஸோ நான் வந்துட்டு போட்டிருந்த சீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா போனஸ் கிடைச்சிச்சு. ஆனால் எனக்கு நான் வந்துட்டு பொருளாக எடுத்தேன். என்ன பொருள் எடுத்தேன்னா பத்து பவுன் ஆன்டிக் எடுத்தேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ளது. டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் பேரம் பேசி டுவெண்ட்டி கொண்டுட்டு வந்துட்டேன். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அப்போ நான் வந்துட்டு வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட் கட்டும்போது எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துச்சு. அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா அறுபதா அறுபத்தஞ்சு கிட்டே வந்துச்சு. ஆனால் எனக்கு இதில் போனஸாக கிடைச்சது முப்பத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஐயாயிரம் ரூபாய் இதில் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்துட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா இங்கே ஜிஆர்டியில். அப்போ ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எவ்வளோ வெயிட்டோ அதுக்கு எடுக்கும்போது எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஆனால் இதுவே நம்ம வந்துட்டு இந்த அமௌண்ட்ல போட்டுட்டு இருக்கும்போது பெனிஃபிட்டா எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டா முடியும். ஆனால் இந்த ஸ்கீமுக்கு பெனிஃபிட்டா முடியாது. ஏன்னா இங்கே எயிட்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பொருளாக எடுத்தாதான் உங்களுக்கு லாபமாக முடியும். அதே நீங்கள் ஜி பீமால நகை சீட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஐயாயிரம் ரூபா போனஸ். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அது போனஸாக வரும். ஸோ ஐம்பத்தஞ்சாயிரம் ஐயாயிரம் ரூபா சீட்டு போட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா போனஸ் வரும். அப்போ ஐம்பத்தஞ்சாயிரத்தோட நீங்கள் ஆயிரம் ரூபா போனஸ்ன்றப்போ உங்களுக்கு அறுபதாயிரமா வரும். ஆனால் வேஸ்டேஜ் வந்துட்டு வந்து உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு அறுபதாயிரத்துக்கு வந்துட்டு ஒரு கோல்டு காயின் வந்து வாங்குறீங்க, ஒரு ஒரு பவுன் எடுக்கிறீங்கன்னா அறுபதாயிரம் கிட்ட வந்துடுது. அதுல எடுக்கும்போது உங்களுக்கு ஒன்றரை பர்சன்டேஜ் டு ரெண்டு பர்சன்டேஜ் தான் பீமால வந்துட்டு வேஸ்டேஜ். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அவ்வளோதான் வரும். ஆனால் போனஸ் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சதுனால உங்களுக்கு அதில் கொஞ்சம் லாபமாக தான் போய் முடியும். ஸோ நம்ம அமௌண்ட்ல போட்டால் எப்படி வந்து நகை எடுக்கணும், இல்லை வெயிட்ல போட்டால் எப்படி நகை எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அமௌண்ட் பேஸ்டு வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு நஷ்டம்தான் கொடுக்கும். ஆனால் அதையும் லாபமாக ஆக்கிக்கணும்னா எந்த மாதிரி நகை சீட்டு போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே இருக்க ஜிஆர்டியில் இந்த ஸ்கீமு தயவு செய்து போடாதீங்க. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப வேஸ்டான ஸ்கீமு. ஏன்னா இது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க போட்டுக்கோங்க, உங்களோட சாய்ஸ் தான். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ள பொருள் தான் எடுத்துக்கணும். மேபி நீங்க twenty five percentage twenty percentage அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா பேலன்ஸ் உள்ள செவன் பர்சன்டேஜ்க்கான அமௌண்ட்டை நீங்கள் தான் பே பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தீங்கன்னா ஓகே, ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு என்ன கிராம் அக்யூரேட்டாக இருக்கோ அதை மட்டும் எடுத்தீங்கன்னா ஓகே. அதை விட ஒரு சம் மில்லிகிராம்ஸ் ஐநூறு மில்லிகிராமோ, இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்துட்டு ஒரு ஆறு கிராம் ஆறு புள்ளி முந்நூறு மில்லிகிராம் அப்படி இருக்குன்னா ஆறு புள்ளி முந்நூறு மில்லிகிராம் கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கரெக்டாக பெர்ஃபெக்டான நகை கிடைக்கிறது கஷ்டம். அதில் வந்துட்டு கண்டிப்பாக ஆறு புள்ளி எண்ணூறு மில்லிகிராம், எண்ணூற்றி பத்து, ஐநூற்றி பத்து அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ பேலன்ஸ் இருக்க அந்த பத்து மில்லிகிராம் இருந்தாலும் சரி, பேலன்ஸ் இருக்க ஒரு ஐநூறு மில்லிகிராம் இருந்தாலும் சரி, அதுக்கு அன்னைக்கோட கோல்டு ரேட்டு, வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி போட்டால் அது ஒரு தனி பேமெண்ட்டாக வந்துட்டு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேஸ்டேஜ் வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ்ன்றனால அதுக்குள்ளே எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் அது வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா உள்ள பொருளுக்கு அமௌண்ட்டு எல்லாமே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃப்ரீ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென் மந்த்தில் ஃபுல்லாக நீங்கள் பெனிஃபிட்டை வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அதாவது எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னேன்ல வேஸ்டேஜ், அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் சீட்டு கட்டியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும். பட் நீங்கள் வந்துட்டு ஃபைவ் மந்த் கட்டியிருக்கீங்க, சிக்ஸ் மந்த் கட்டியிருக்கீங்க, டிஸ்கண்டினியூ பண்ணிக்கலாமா, என்னால் அதுக்கு மீறி கட்ட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது. நீங்கள் ஆறு மாசத்துல எவ்வளோ கட்டியிருப்பீங்க, இருபத்தஞ்சாயிரம் கட்டியிருப்பீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டுனா. அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் டேரெக்டாக போய் எப்படி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை கையில் கொடுத்து நீங்கள் நகை எடுக்கிறீங்களோ சேம் மெத்தடில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற நகைக்கு வந்துட்டு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ சிக்ஸ் மந்த்தில் டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னா பெனிஃபிட் கிடையாது. எப்பயுமே எந்த ஒரு இதுவுமே டிஸ்கண்டினியூ பண்ணாதீங்க. நகை சீட்டாக இருக்கட்டும் எந்த சீட்டாக இருந்தாலும் டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. ஸோ அதை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களால் முடியுங்கிறத மட்டுமே சீட்டு போடுங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் போடும்போது தான் அந்த டிஸ்கண்டினியூன்ற ஒரு விஷயமே வரும். அளவுக்கு மீறினா அமிர்தம்னு அஞ்சுன்ற மாதிரி நீங்கள் உங்களால் வந்துட்டு இவ்வளோ போட முடியும்னா பர்ஃபெக்டாக கட்டிடுவீங்க. அதையும் தாண்டி அவங்க அவ்வளோ போட்டிருக்காங்க, இவங்க இவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்ற பேராசையில் போட்டிங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுறது கஷ்டமாயிரும். ஏன்னா கட்ட போகிறது நம்ம, அந்த ஒரு ரிஸ்க் நமக்கு தான் தெரியும். அந்த ஒரு ஆர்வக்கோளாறுல போட்டுட்டு கஷ்டப்படாதீங்க. இவ்வளோ தூரம் சொல்கிறேன்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் சீட்டு போட்டேன் ஆனால் கஷ்டமாக இருக்குது கட்ட முடியலன்னு. அப்போ நீங்கள் யோசிச்சுட்டு செயல்படணும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் மந்த்தில் நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். நைன் மந்த்ன்றப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து கேஷ் வந்து ரீஃபண்ட்டு எப்பயுமே எந்த கடையிலும் பண்ண மாட்டாங்க. இதை கேட்குறீங்க அமௌண்ட்டை வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இது கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு சின்ன கடையில் கூட உங்களுக்கு அமௌண்ட்டை கொடுக்கவே மாட்டாங்க கையில். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கோல்டு ஜுவல்லரியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ். ஏன்னா கோல்டு காயின்றப்போ எயிட் எயிட்டீன் பர்சன்டேஜ் இல்லை, கோல்டு காயினுக்கும் உங்களுக்கு டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் தானே வரும். அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜே போட மாட்டாங்க. கோல்டு ஜுவல்லரிக்கு வந்துட்டு அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் எடுத்துக்கலாம். கிஃப்ட் வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்குது. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் கட்டணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் லெவன். இப்போ நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸி பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா eleven month scheme, started amount வந்துட்டு தௌசண்ட் தான். இது வந்து அமௌண்ட் பேஸ்லேயும் வரும், வெயிட் பேஸ்லேயும் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டுறோம் அப்படின்னா எப்படி வர வைப்பாங்கன்னா அமௌண்ட்ல வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் வர வச்சிருவாங்க. வெயிட்ல வந்துட்டு அன்னைக்கு கோல்டு ரேட் இப்போ ஆறாயிரத்தி இரநூறுவா ஒரு கிராம் இருக்குன்னா ஐயாயிரம் ரூபாய் டிவைடட் ஆறாயிரத்தி இரநூறுன்னு போட்டிங்கன்னா ஜீரோ புள்ளி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லி கிராம் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ வந்துட்டு அமௌண்ட்டு டிவைடட் கோல்டு ரேட்டுன்னு போட்டிங்கன்னா இந்த இது வந்துடும். ஸோ இப்படி தான் வந்துட்டு ரெகுலராக வர வச்சுட்டே வருவாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கோல்டு ரேட் இப்போ ஆறாயிரத்தி அறநூறு அப்படின்னு இருக்கனால ஜீரோ புள்ளி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுனா உங்களுக்கு இங்கே வந்துட்டு ஜீ ஜீரோ புள்ளி எழுநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி பத்து மில்லிகிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அதனால கோல்டு ரேட் எப்போ குறையுதோ அதை பார்த்துட்டு நீங்கள் நகை சீட்டு கட்டும்போது உங்களுக்கு சம் மில்லிகிராம்ஸ் கூட எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்கீட்டு ஸ்கீமை நீங்கள் போடலாம் கண்டிப்பாக. இதில் வந்து எது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டில் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டியிருப்பீங்களா? ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஏழு எட்டு கிராம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. எட்டு கிராம் கிடைக்குது. இதுவே வெயிட்ல வர வச்சது உங்களுக்கு ஏழு புள்ளி எண்ணூறு மில்லி கிராம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுல எது பெனிஃபிட்டா அன்னைக்கு நீங்க எடுக்க போறப்ப இருக்கோ அதுதான் சூஸ் பண்ணிக்க சொல்லுவாங்க. ஸோ அவங்களே எது பெனிஃபிட்டா இருக்கோ அதை எடுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு அமௌண்ட்ல கட்டினது எட்டு கிராம் வருது. ஸோ அதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்ல இருந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது எப்படிங்கிறத நான் அடுத்த ஸ்டெப்ல சொல்றேன். ஸோ இதுதான் பெனிஃபிட். இதுன்னு இல்லை ஒருவேளை ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் தான் கிடக்கு அப்படின்னா இது ஏழு புள்ளி எண்ணூற்றி பத்து மில்லிகிராம் கிடைக்குது. அப்போ இதுதான் பெனிஃபிட், இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து அவங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. வீட்லேயே நீங்களே ஒரு எஸ்டிமேட் போட்டு பார்த்துக்கோங்க. அமௌண்ட்டில் வரும்போது அன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டுக்கு எவ்வளோ கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, வெயிட்டில் வச்சிருக்கப்போ இத்தனை கிராம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து வீட்டிலேயே ஒரு எஸ்டிமேட் போட்டு பார்த்துட்டு போங்க. எப்பயுமே நீங்கள் நகை சீட்டு கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அந்த இதை வந்துட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வீட்டிலேயே ஒரு ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு போகிறது ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். என்னோட வீடியோ பாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இத்தனை கிராம் எடுக்க போகிறேன், இவ்வளோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே நான் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார் சேதாரத்துலேருந்து எப்படின்னா இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள பொருள் கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து ஃபிஃப்டி, அப்போ எயிட்டீனுக்கு பாதி வந்து எவ்வளோ உங்களுக்கு நைன் நைன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் பொருளை மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ எப்படின்னா இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் நகை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டணும், நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்க கட்டணும். இன்னொரு இது பார்த்தோம்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள நகை எடுக்கிறீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டணும், நைன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு தேவை. இந்த எயிட்டீன் பர்சன்டேஜில் மட்டும்தான் உங்களுக்கு பாதிக்கு பாதி கொடுப்பாங்க. மற்ற இப்போ செவன் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டென் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் ஃபைவ் பர்சன்டேஜ். ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ்க்குள்ள மட்டும் இருக்க பொருளுக்கு பாதிக்கு பாதி கொடுப்பாங்க. அந்த எயிட்டீன் பர்சன்டேஜை தாண்டும் போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜே இருந்துச்சுன்னா அதில் நைன் பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. பேலன்ஸ் இருக்கதான் அப்படியே நீங்கள் தான் கொடுக்கணும். ஸோ இதுவுமே எனக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் விட்டு தாண்டாது. உங்களுக்கு இந்த நகை சீட்டில் நைன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் பொருளுக்கு வந்துட்டு எடுத்துக்கலாம். அதையும் பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்ல நைன் பர்சன்டேஜ், இப்போ நைன் பர்சன்டேஜ் இருந்துச்சுனாலும் அதுலேயும் உங்களுக்கு பாதி பாதி தான். ஸோ இது எனக்கு அந்த அளவு பிடிக்கல இந்த நகை சீட்டு. எல்லா கடைகள்லையுமே நோ வேஸ்டேஜ்ன்ற அப்டேட் கூட வந்துட்டு இருக்கு. இங்கே ஏன் இப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு சாட்டிஸ்ஃபைடு. இப்போ வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றாங்கல்ல, அது எல்லாத்துலேயுமே ஃபிஃப்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொன்னேன்னா அப்போ ஃபிஃப்டினா டென் பர்சன்டேஜ் அவங்க டென் பர்சன்டேஜ் நம்ம அந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அவங்க ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்ம அப்படிங்கிறது கூட ஓகே. இங்கே எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர், பாதிக்கு பாதி ஆஃபர். எயிட்டீன் பர்சன்டேஜையும் தாண்டிருச்சுன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள பொருள் எடுத்தோம்னா அதில் நைன் பர்சன்டேஜ் அவங்களாம் லெவன் பர்சன்டேஜ் நம்மளாம். இது வந்து நல்லா இல்லைல்ல, எனக்கு இது பிடிக்கல. அதனால இதையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் எல்லாம் இருக்குது. ஜிஆர்டியாக இருக்கட்டும், பீமா, லலிதா எல்லாத்துலேயுமே ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. ஸோ ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். சிக்ஸ் மந்த்தில் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா no benefit. Seven to eight மந்த்ன்றப்போ thirty percentage, nine மந்த்தில் எடுக்கும்போது ஃபார்ட்டி பர்சன்டேஜ், டென் மந்த்தில் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் இருக்குது. கேஷ் வந்து நோ ரீஃபண்டு. அதே மாதிரி இதில் கோல்டு காயின், gold jewellery எடுத்துக்கலாம். கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் கட்டணும். கோல்டு காயின் எடுக்கிறீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி. இப்போ த்ரீ பர்சன்டேஜ் இருக்கா, அப்போ த்ரீ பர்சன்டேஜ்ன்றப்போ ஒன்றரை பர்சன்டேஜ் நீங்கள், ஒன்றரை பர்சன்டேஜ் அவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது ஆஃபர்ஸு. இது உங்களுக்கு இதில் ரெண்டில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜிஆர்டியில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி பீமா வந்து அட்டாச்சாக இருக்கேனோ அந்த மாதிரி ஜிஆர்டியும் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அங்கே போய் நகை சீட்டு போடுறதே ஒரு லக்குன்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு அட்வைஸை சொல்கிறது, இந்த ஸ்கீம் கூட ஓகே, பட் வந்து அந்த அமௌண்ட் பேஸ்டு மட்டும் சூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் உள்ள மாதிரியே எடுங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ன்றப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி நீங்கள் போகும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டுக்கு வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். எயிட்டீன் பர்சன்டேஜ்னா அதுக்கு பாதி பாதி அமௌண்ட்டு கொடுக்கணும், ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படிங்கிறதுனால அதுவுமே கொஞ்சம் அமௌண்ட் நம்ம கையில் எடுத்துகிட்டு தான் போகணும். பொதுவாக நகை சீட்டு போட்டாலுமே கையில் அமௌண்ட் எடுத்துகிட்டு தான் போகணும். எந்த நகை சீட்டுமே போட்டுட்டு ஃபுல்லாக அப்படியே ஹாப்பியாக ஜாலியாக போய் அமௌண்ட்டே இல்லாமல் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சீரியஸாக நகை எடுக்கணுன்ற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டுக்கு வந்துட்டு இப்போ ரெடி பண்ணணும், மேபி வந்துட்டு அங்கே போய் வேஸ்டேஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா அதுக்கு வேறு ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்லையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த ஹாப்பினஸோட ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போடணும், அந்த கடையில தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரெண்டிங்காக தேடி பிடிச்சி எடுக்கிறதுக்கும் பழகிக்கோங்க. போனோன்னே இதை பார்த்துட்டு இதுலேயே நிற்காதீங்க, நிறைய இருக்கும். நான் அந்த இதெல்லாம் நிறைய தப்பு பண்ணிட்டேன். ஸோ அப்படியெல்லாம் பார்க்காம தான் அந்த நெக்லஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இன்னுமே நினச்சி. ஏன்னா எனக்கு எந்த நகையுமே வந்துட்டு ஒன் டைம் எடுத்துட்டேன்னா திரும்ப மாற்றவே மாட்டேன், அப்படி தான் நான் வச்சுருப்பேன். அந்த போச்சுனா மட்டும்தான் மாட்டுவேன், அது வரைக்கும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ அது அந்தெல்லாம் போல் கொஞ்சம் லைட்டாக பெண்ட் ஆகிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலு. அது பெண்ட் ஆகுதுன்னா இப்படி நெளியுது, இப்படி திரும்ப மடக்கி ஸ்ட்ரைட்டாகவும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்துட்டு நம்ம நகை சீட்டு போட்டிருக்கோன்றப்போ நல்லா தேடி பிடிச்சி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த மாதிரி பார்த்து எடுங்க, வேஸ்டேஜ் கம்மியாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு ஐடியாவாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends, bye.